அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் வருடம் இந்த ஒரு முக்கியமான ஒரு கோயிலை பற்றி உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோ போட்டிருக்கேன். திருநின்றவூரில் வந்து பார்த்தீங்கன்னா இருதயாலீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, மனதுக்கும் இந்த கோயிலுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. என்ன தொடர்பு அப்படின்னா, இப்போ திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எண்ணிய எண்ணிய வாங்க எய்தவர் எண்ணிய திண்ணியராக பெறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ மனதால் என்றது வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும்போது அது அப்படியே நடக்கும்னு சொல்லியிருப்பார். அதுக்கு உதாரணம் கூட இந்த கோயில் சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பூசலார் நாயனார்னு இந்த ஊரில் ஒருத்தர் வாழ்ந்தார் ஒரு காலத்தில். அவர் கொஞ்சம் வறுமையில் இருக்கிறவர், ஆனால் சிறந்த சிவபக்தன். அவர் வந்து சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு நினைக்கிறாரு. வறுமையில் இருக்கிறதுனால அவர்கிட்ட பணம் கிடையாது. அதனால மனதால் ஒரு கோயில் கட்டுறாரு. அதே நேரத்தில் காஞ்சிபுரத்தில் காடவர்கோன் அப்படிங்கிற ஒரு ராஜசிம்ம பல்லவன் அங்கே கைலாசநாதர் கோயில் கட்டுறாரு. ரெண்டு பேரும் கோயில் கட்டி முடிச்சுக்கிறாங்க. இவர் மனதால் கட்டுறாரு, அவர் ரயிலாக கட்டுறாரு. மன்னர்னால செல்வமெல்லாம் நிறையாச்சு. இப்போ கூட கைலாசநாதர் கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்குது, அழகாக கட்டுறாரு. கும்பாபிஷேகத்துக்கு டேட் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரே டேட் கொடுத்துட்றாங்க. அப்போது மன்னவனோட கனவுல கடவுள் வர்றார். சிவபெருமான் வந்து, நீ உன்னோட கும்பாபிஷேக டேட்டை வந்து மாற்றி வை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லி இவர் கேட்கும் பொழுது, எனக்கு திருநின்றவூரில் என்னோட பக்தன் ஒருத்தர் ரொம்ப நாளாக கோயில் கட்டியிருக்கான், நான் அங்கே போகணும், அதனால உன்னோட டேட்டை மாற்றி வைன்னு சொல்கிறாரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. நம்ம இவ்வளோ செலவு பண்ணி நம்ம கோயில் கட்டியிருக்கிறோம், ஆனால் தெய்வம் வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறேன்னு சொல்லி சொல்கிறாரு, யார் இது, நம்ம அந்த கோயிலை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவர் வர்றாரு. இங்கே வந்து எல்லாம் விசாரிக்கிறார். இந்த மாதிரி வந்து யாராவது இங்கே சிவபெருமான் கோயில் கட்டியிருக்காங்களா, கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடக்குதுன்னு கேட்கும்போது யாருமே அப்படியெல்லாம் இங்கே யாரும் கோயிலெல்லாம் கட்டலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மன்னனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அவர் அவரோட ராணி படைகளோட வந்துட்டார். அப்போது அந்த டைமில் பூசலார் நாயனார்னு ஒருத்தர் கட்டினான்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேனேன்னு சொல்லும்போது அவர் பேர் சொன்னதையும், ஆமாம் அவர் வந்து கோயிலெல்லாம் கட்டல, ஒரு இலுப்ப மரம் இருக்குது, அந்த இலுப்ப மரக்கடையில் உட்காந்துருப்பாரு, போய் பாருங்கன்னு சொல்கிறாருங்க. ஸோ அந்த இலுப்ப மரம் தான் இப்போ நீங்கள் வீடியோ ஆரம்பிக்கும் போது பார்த்த அந்த இலுப்ப மரம். அதுக்கு கீழே நின்று தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மரத்தடியில் பூசலார் நாயனார் தவம் இருந்து மனதால் கட்டின அந்த கோயில் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு இருதயாலீஸ்வரன் கோயிலாக இருக்குது. மன்னர் வந்து நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறீங்களான்னா, நான் மனதால் கட்டிகிட்டு இருக்கேன், நீங்கள் வேணால் பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக தியானத்தில் உட்காந்து இதயத்தை காமிக்கிறாரு. மன்னரும் ராணிகளும் படைகளும் அந்த கும்பாபிஷேகம் உள்ள நடக்கிறதா பார்க்குறாங்க. ஸோ அவருக்கு ரொம்ப தரிசனம் பண்ண திருப்தியில் திருப்பி காஞ்சிபுரம் போகிற கூட அவருக்கு மைண்ட் இல்லாமல் அவர் கட்டின மனதால் கட்டின கோயிலை நான் உங்களுக்காக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற இந்த கோயிலை, சிறப்பம்சமான இந்த கோயிலை கட்டிக்கிறாரு. ஸோ இங்கே சிவபெருமானுக்கு பக்கத்திலேயே உள்ள கருவறையில் பூசலார் நாயனாரும் இருப்பார். அது இந்த கோயிலோட சிறப்பு. இது முக்கியமான விஷயமா என்னன்னு கேட்டிங்கன்னா, பூசலார் நாயனார் வந்து இதயத்தில் கட்டின கோயில் அப்படிங்கிறனால இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இங்கே வந்தால் அது நிவர்த்தி ஆகுதுன்னு ஒரு நம்பிக்கை உண்டு. அதனால் இதய சம்மந்தப்பட்ட நோயாளிகள் இருக்கணும், பிற நோய் இருக்கிறவங்களும் இந்த கோயிலுக்கு வந்து போனீங்கன்னா ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறது சிவபெருமான் வணங்குறவங்க சொல்கிற ஒரு வரலாறு. ஸோ இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து 36 கிலோமீட்டர். இது ரயில் வசதி, பஸ் வசதி எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் டைம் இருக்கும்போது இந்த கோயிலுக்கு வாங்க. சிவபெருமான் அருள் பெற்று நீங்களும் நல்லா இருந்து நாடும் வளமும் சேரணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமாக என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.